ஹாய், வணக்கம் அன்பு தமிழ் உங்களுக்கு. இது உங்கள் MGD. Vijay அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்ததும் போதும் யார் பயந்து சாவுறாங்களோ இல்லையோ, என்ன திருமாவளவன் அவர்கள், அதாவது விசிகா பயந்து கிடக்குதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க கட்சியிலேருந்து பல பேர் டிவிகேக்கு வந்துட்டாங்க. அதனால் அவர் பயந்து கிடக்கிறார். அதனால் எதையாவது ஒன்று சொல்லணுமே, எதையாவது ஒன்று செய்யணுமேங்கிறதுக்காகவே டிவிகேக்கு பின்னாடி பாஜக, ஆர்எஸ்எஸ்ஸு அப்படின்னு ஒன்று கிளப்பி விட்டுக்கிட்டு எப்பயுமே இந்த ஒரு பூச்சாண்டி காட்டுவாங்கள்ல, அதே பூச்சாண்டி வேலையை இவர்கிட்ட காட்டுறாரு டிவிகேட்ட. ஏன்னா கமலஹாசன் அவர்கள் அப்படி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க இவர். அதுக்கப்புறம் திமுகவில் சேர்ந்தோன்னா இல்லை இல்லை இப்போ ஆர்எஸ்எஸும் கிடையாது, பிஜேபியும் கிடையாதுன்னு. இது எப்பயுமே செய்கிற வேலை தான். ஆனால் விஜய் அவர்கள் இதை கண்டுக்கலைங்கிறது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு.